ஐயோ நம்ம வச்சிருந்த எல்லாத்தையும் இவன் எடுத்துட்டு போயிருவான் போல இருக்கடா, ஏன் உன் தம்பியை சும்மா இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இந்தியாவுக்கு விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனுடைய தம்பி அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு ஒரு செஞ்சுரியை போட்டு டெய்லண்டர்ஸோட சேர்ந்து போட்ட பார்ட்னர்ஷிப் தான் இந்தியா ஏ வர்சஸ் பி மேட்ச்ல பேசப்படக்கூடிய பொருளாக இருக்குது. அதே நேரத்தில் இந்தியா சி வர்சஸ் இந்தியா டில axar patel அவர்கள் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு செஞ்சுரி கிட்ட வந்து அவுட் ஆனாரு. ரெண்டு மேட்சும் எப்படி போச்சு அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. Boys and girls, members sky from Bala. India A versus India B, India C versus India D ரெண்டு மேட்சுடைய டே ஒன்னுமே அட் அ டைம்ல ஒரு மேட்ச் பெங்களூர்லயும் ஒரு மேட்ச் அனந்தபூர்லயும் நடக்க ஆரம்பிச்சது. இதுல India A versus India B match பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா டாஸை வின் பண்ண இந்தியா ஏ நாங்க வந்து பவுலிங் பண்றோம் அப்படின்றாங்க. அப்ப நீ டே ஒன் ஃபுல்லா பவுலிங் தான் பண்ணணும், டே டூல முடிஞ்சா தரேன் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா வந்து பாரு அப்படின்றாங்க. இந்தியா ஏ உடைய கேப்டன் சுப்மன் கில், இந்தியா பி உடைய கேப்டன் நம்மளுடைய அபிமன்யு ஈஸ்வரன். அபிமன்யு ஈஸ்வரன் சொல்றாரு, இங்க பெரிய நான் ஓப்பனர் ஸ்லாட்காக வந்து போராடிக்கிட்டு இருக்கேன் சுப்மன் கில், நீ இந்த மேட்ச் சும்மா சூப்பரா விளையாடாத, சுமாரா விளையாடு, எனக்கு இந்த ஸ்லாட் வேணும் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ்னு சொல்லிட்டு உள்ள இறங்குறாரு. கடைசியில் அவரே சுமாரா தான் விளையாடி அவுட் ஆகிறாரு. புரியல எனக்கு. அடுத்து வந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனர் கூட இறங்கினார். அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆரம்பிச்சு ஒரு ஸ்டார்ட்ல அவர் அவுட் ஆயிட்டார். musheer khan அண்ட் sarfaraz khan ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன, இந்தியா டீம்ல எனக்கு வேணும் உனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லி இடத்துக்கு சண்டை போட்டுருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா sarfaraz khan கிளம்பி போயிட்டார். தம்பி போடா போடா ஏன் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து ரிஷப் பண்ணிட்டு உள்ள வந்தார். வழக்கம் போல என் தலைவன் ஆஃப்ல வர பாலுக்கு லெக் சைடில் ஒரு ஃபிளிக் ஷாட் ஆடி, டேய் நான் அந்த காலத்துல இருந்து ஒரு டெஸ்ட் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் ஆஸ்திரேலியா அந்த காலத்திலேயே போயின்னு சொல்லி இன்னும் அதை ஐயோ இதே சொல்லியிருக்காரேன்ற மாதிரி இருக்கு நமக்கு. பட் ஆனால் தலைவன் கம்பேக் கொடுத்தாப்ல. ரெண்டாவது இன்னிங்ஸ் டக்குன்னு வந்துட்டு ஏன் இங்கே போடுறா அவராடா இவரு அப்படின்ற மாதிரி டக்குன்னு நாற்பத்தேழு பால் அறுபது அடிச்சு தலைவன் வந்து ஃபார்முக்கு திரும்ப வந்துட்டு அதை அடுத்த விஷயம் அதை பத்தி நம்ம தனியாக பேசுவோம். திரும்ப நம்ம இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்க்கு போவோம். தொண்ணூத்தி நாலு ரன்ல ஏழு விக்கெட் போயிருச்சுங்க. இப்போ போட ஆரம்பிக்கிறார் எட்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்பை musheer khan நவ்தீப் சைனி. கிட்டத்தட்ட டபுள் செஞ்சுரியை போட்டாருங்க musheer khan. நூத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து கடைசியாக அவர் அவுட் ஆயிட்டாரு. ஆனா நவ்தீப் சைனி ஆடுனது அதை விட சூப்பரான விஷயம். நூத்தி நாற்பத்தி நாலு பந்துகள்ல ஐம்பத்தி ஆறு ரன்கள். அடேங்க அப்பா, எட்டாவது விக்கெட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட பார்ட்னர்ஷிப் இருநூத்தி அஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப், சூப்பர்பான ஒரு பார்ட்னர்ஷிப். அதனாலதான் மேட்ச் கிட்டத்தட்ட அவங்க கைக்கு வந்துச்சு. முன்னூத்தி இருபத்தி ஒன்று அடிச்சாங்க கடைசியில் அவங்க. எங்க தொண்ணூத்தி நாலுக்கு ஏழுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்னு. ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடுவாரா, ரிஷப் பண்ட் ஆடுவாரா, எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஆடுவாரா எல்லாம் எதிர்பார்த்தா இந்த musheer khan எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டான் அப்படின்னு மற்ற வீரர்கள்லாம் பார்த்து லைட்டா சாக்காயிட்டாங்க. கடைசியில் எங்க வந்து நிக்குது அப்படின்னா நூத்தி எண்பத்தி நாலுக்கே வந்துட்டு ஆல் அவுட் ஆயிடுறாங்க. இங்கே தான் வந்துட்டு ஆகாஷ் தீப் அவர்களுடைய பவுலிங் வந்து அற்புதமா எல்லாரையும் போட்டு ஜுரேலு புடி ஜுரேலு புடி ஜுரேலு புடி அப்படின்னு சொல்லி ஆகாஷ் தீப் போடுறாரு, ஜுரேலு பிடிக்கிறார். இதுதான் வேலை. எம் எஸ் தோனியுடைய எக்ஸிஸ்டிங் விக்கெட் கீப்பர் ரெக்கார்டை இந்த முறை வந்துட்டு ஈக்குவல் பண்ணிட்டாப்ல நம்முடைய துருவ் ஜுரேல் அவர்கள். அவரும் வந்துட்டு நாங்களும் பிடிப்போம் இல்லை ஏழு கேட்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இன்னிங்ஸில் ஏழு கேட்சை அவரும் பிடித்து விட்டார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலுக்கு இதில் வந்து அவங்கள ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. இப்போ ஒரு டார்கெட் கையில் கிடச்சிருச்சு, இரநூத்தி எழுபத்தஞ்சு அடிக்கணும். கேஎல் ராகுல் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்து உட்காந்துருந்தாங்க. இப்போ வந்து எப்படியாவது கேஎல் ராகுல் இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாரா, ஆறு விக்கெட்டு போயிருச்சு, என்ன பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா அவரும் அவ்வளோதான் கை விட்டுட்டாரு. ஏழாவது விக்கெட்டாக அவரும் அவுட் ஆனதுக்கப்புறமா எல்லா நம்பிக்கையும் போயிருச்சு. நூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க நம்மளுடைய இந்தியா ஏ அணி. இங்கே மேன் ஆஃப் the match நம்முடைய musheer khan அவர்கள் தன்னுடைய நூற்றி எண்பத்தி ஒன்றுக்காக வாங்கியிருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா India C versus India D. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வர்சஸ் ஸ்ரேயஸ் ஐயர். ஆமாம், இந்தியா டி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு விக்கெட் போயிருச்சு எழுபத்தி ஆறுக்கு. ஒன்பதாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்பை போடுறாரு நம்மளுடைய ஹர்ஷ்தீப் சிங் கூட சேர்ந்து axar patel. ரெண்டு பேரும் போட்ட அந்த பார்ட்னர்ஷிப்பில் மோஸ்ட் ஆஃப் the பால்ஸை இவரே பிடிச்சி axar patel எண்பத்தி ஆறு ரன்ல அவுட் ஆயிடுறாரு. நூற்றி பதினெட்டு பால்ல எழுபத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட், ஆறு ஃபோர் ஆறு சிக்ஸ், வேற மாதிரி இன்னிங்ஸ் இது. அதுக்கப்புறம் அந்த டீம் வந்து நூற்றி அறுபத்தி நாலுக்கே ஆல் அவுட் ஆயிருது. இது ரிப்ளை ஆட ஆரம்பிச்ச இந்தியா சி அணியுடைய பாபா இந்தர்ஜித், அபிஷேக் போரேல் ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சாங்க. அதில் அபிஷேக் போரேலும் கொஞ்சம் துரதிருஷ்டமா அவுட் ஆயிட்டார். பட் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. பாபா இந்தர்ஜித் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சார். ருத்ராஜ் கெய்க்வாடோட அணி பண்ண சேஸ் அற்புதம். அடிச்சுட்டாங்க. டார்கெட் இரநூத்தி முப்பத்தி மூணு அறுபத்தோரு ஓவரில் அடிச்சு மேட்சையை முடிச்சு கையில கொடுத்து டாடா பாய் பாய் கைஸ்னு போயிட்டாங்க. என்ன இது புரியல எனக்கு. ஏய் சுதரு சுதருன்னு ஒருத்தர் தான் இருந்தார், மானவ் சுதர். ஆப்போசிட் மானத்தை வாங்கிட்டேடா இப்படி அப்படின்னு சொல்ற மாதிரி என் தலைவன் வந்து முதல் இன்னிங்ஸ்ல வந்து முப்பத்தி நாலு ரனுக்கு ஒரு விக்கெட் எடுத்தாப்புல, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல நாற்பத்தொம்போது ரன்னுக்கு ஏழு விக்கெட் எடுத்தாப்புல. இந்தியா சி உடைய இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு காரணமே இவருடைய பவுலிங் தான். அதனால் இவர் தான் வந்துட்டு மேன் ஆஃப் the மேட்சாகவும் அறிவிக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை முடிதுங்கள் பாலா. Okay bye.